குறள் 201. தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னுஞ் செருக்கு. விளக்க உரை: தீயவர்கள் தீவினை செய்ய அஞ்சமாட்டார்கள். தீவினையால் மகிழ்ச்சி ஏற்படுவதாயினும் அதனைச் செய்திடச் சான்றோர் அஞ்சி நடுங்குவார்கள். குறள் 202. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். விளக்க உரை: தீய செயல்களால் தீமையே விளையும் என்பதால் அச்செயல்களை தீயை விடக் கொடுமையானவையாக கருதி அவற்றைச் செய்திட அஞ்சிட வேண்டும். குறள் 203. அறிவினுள் எல்லாந் தலையென்ப தீய செறுவார்க்குஞ் செய்யா விடல். விளக்க உரை: தீமை செய்தவர்க்கு அதையே திருப்பிச் செய்யாமலிருத்தலை எல்லா அறிவிலும் முதன்மையான அறிவு என்று போற்றுவர். குறள் 204. மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழுஞ் சூழ்ந்தவன் கேடு. விளக்க உரை: மறந்துங்கூட மற்றவர்க்கு கேடு செய்ய நினைக்கக் கூடாது. அப்படி நினைத்தால் அவனுக்கு கேடு உண்டாக்க அவனை அறம் முற்றுகையிட்டு விடும். குறள் 205. இலனென்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றுப் பெயர்த்து. விளக்க உரை: வறுமையின் காரணமாக ஒருவன் தீய செயல்களில் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டால் மீண்டும் அவன் வறுமையிலேயே வாட வேண்டியிருக்கும். குறள் 206. தீப்பால தான்பிறர்கண் செய்யற்க நோய்பால தன்னை அடல்வேண்டா தான். விளக்க உரை: வேதனை விளைவிக்கும் தீய செயல்கள் தன்னை தாக்கலாகாது என எண்ணுகிறவன் அவனும் அத்தீங்குகளை பிறருக்கு செய்யாமல் இருக்க வேண்டும். குறள் 207. எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின்சென்றடும். விளக்க உரை: எவ்வளவு பெரிய பகையை பெற்றவரும் தப்பித்துக் கொள்வர். ஆனால் தீமை செய்வதால் வரும் பகையோ அழியாமல் நம் பின் வந்து நம்மை அழிக்கும். குறள் 208. தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயா தடியுறைந் தர்று. விளக்க உரை: ஒருவருடைய நிழல் அவருடனேயே ஒன்றியிருப்பதைப் போல் தீய செயல்களில் ஈடுபடுகிறவர்களை விட்டு தீமையும் விலகாமல் தொடர்ந்து ஒட்டிக் கொண்டிருக்கும். குறள் 209. தன்னைத்தான் காதல நாயின் எனைத்தொன்றுந் துன்னற்க தீவினை பால். விளக்க உரை: தனது நலத்தை விரும்புகிறவன் தீய செயல்களின் பக்கம் சிறிதளவு கூட நெருங்கலாகாது. குறள் 210. அருங்கேடன் என்ப தரிக மருங்கோட்டித் தீவினை செய்யான் எனின். விளக்க உரை: வழிதவறிச் சென்று பிறர்க்கு தீங்கு விளைவிக்காதவர்க்கு எந்தக் கேடும் ஏற்படாது என்பதை அறிந்து கொள்க.